Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய பதினோராவது வசனம். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். Philippians chapter three verse eleven. அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, எண்ணுங்கள், எண்ணிக்கொண்டிருங்கள், விட்டு விடுவீர்கள், முடிவாக லாபம் பெறுவீர்கள். எண்ணுங்கள், எண்ணிக்கொண்டே இருங்கள், விட்டு விடுவீர்கள், லாபம் பெறுவீர்கள். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. கிறிஸ்தவ ஜீவியத்தில் ஒரு லாபம் உண்டு. அநேகர் கிறிஸ்தவ ஜீவியம் நஷ்டம் என்று நினைக்கிறார்கள். இல்லை, கிறிஸ்தவ ஜீவியத்தில் ஒரு ப்ராஃபிட் உண்டு. இந்த நாளில் அந்த ப்ராஃபிட்டுக்கு நேராக நீங்கள் ஓடுங்க. தேவன் நம்மை லாபம் பெறுகிறவர்களாக வைக்கிறார். உலகத்தில் வியாபாரம் பண்ணுறவங்கள நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, ஒரு இடத்துல நஷ்டம் அடையும் போது இன்னொரு இடத்துல லாபம் அடைவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஒரு இடத்துல நீங்கள் நஷ்டம் அடையணும், இன்னொரு இடத்துல அது லாபம் கொடுக்கும். நம்ம நஷ்டமடைகிற இடத்துக்கு நம்மை ஆயத்தப்படுத்தணும். இந்த நாளில் அந்த இடம்தான் ரொம்ப முக்கியமான இடம். நாம் நஷ்டப்பட வேண்டிய முதல் இடம். அது எப்படி ஆரம்பிக்கணும்னா, எண்ணணும், எண்ணிக்கொண்டே இருக்கணும். அப்போ அது நஷ்டப்பட்டு போகும். அது நஷ்டம் அடைந்த உடனே ஒரு பெரிய லாபம் உங்களுக்குள்ள வரும். அந்த லாபம் என்ன? தேவனை மிகவும் கிட்டி நெருங்குதல். அதை நீங்கள் கிட்ட நெருங்கிட்டீங்கன்னா அங்கே உங்களுக்கு அவருடைய சித்தம் புரியும். அது மிகுந்த லாபமாய் மாறும். அதை தான் பவுல் அப்போஸ்தலன் இந்த பகுதியிலே நமக்கு சொல்லுகிறார். அதை நமக்கு ரேமாவா கர்த்தர் இந்த நாளிலே தர்றார். Count, keep counting, you leave it and finally you profit. நீங்கள் முதல்ல எண்ணணும், அடுத்தது எண்ணிட்டே இருக்கணும், அடுத்தது அது தானாக விட்டு போகும், கடைசியாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அது எண்ணுவது என்ன? எட்டாம் வசனத்தில் பவுல் சொல்லுகிறார். நாங்கள் எதை எண்ணணும்? அந்த எட்டாம் வசனம் ரொம்ப அழகாக சொல்லுது. கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். முந்தின வசனம் சொல்லுது, எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணினேன்.
முதல்ல ஆசை, இச்சை, மாம்சத்துக்கு அடுத்த காரியத்தெல்லாம் நஷ்டம்னு நீங்கள் எண்ணணும். முதல்ல உங்கள் எண்ணத்துக்குள்ளே கொண்டு வந்து அதை கவுண்ட் பண்ணணும். இன்னும் எனக்கு வந்து உலக ஆசை இருக்குது, உலக சிநேகம் இருக்குது, உலக இன்பம் இருக்குது, அதெல்லாம் அங்கங்கே அங்கங்கங்கே ஒட்டிகிட்டே இருக்குன்னா முதல்ல நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி நீங்கள் எண்ண ஆரம்பிக்கணும். அடுத்தது என்ன செய்யணும்னா எண்ணிட்டே இருக்கணும். அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் எண்ணணும். சீயோன் தீட்டுப்படுவாளாக என்று சுற்றி இருக்கிறதான சத்துருக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது சீயோன் அதை பார்க்கல. அவள் என்ன செய்கிறார் தெரியுமா? தன் நேசரை நோக்கி பார்த்து அவள் தன்னுடைய பாத்திரத்தை மூடி வைக்கிறார். அவ தீட்டுப்படுறதுக்கு தன்னை ஒப்பு கொடுக்கல, எண்ணிட்டே இருக்கிறா. சில பேர் எண்ணினாங்க, ஒரு காலத்தில் பாவத்திலிருந்து விடுதலையானப்ப எண்ணுனாங்க. ஆனால் டெய்லி எண்ணலை, அவங்க விட்டு விட்டு போகிறாங்க. அப்போ தான் தேவனை நம்ம நெருங்க முடியாமல் போகுது. இதனால் நீங்கள் எண்ணுங்க, எண்ணிட்டே இருங்க. Keep counting, count and keep counting. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் அந்த உலக சிநேகத்துக்கு, உலக ஆசைக்கு உங்களை விட்டு கொடுக்காதீங்க. எண்ணிட்டே இருங்க. அடுத்தது என்ன திரும்ப நடக்கும்? அது உங்களை விட்டு போயிடும். அதான் பவுல் பதினோராம் வசனத்தில் சொல்றார், நஷ்டம் என்று விட்டேன். முதல்ல எண்ணணும், அடுத்து எண்ணிட்டே இருக்கணும், அப்புறம் தான் விட முடியும். முழுசும் போயிடுச்சு. இப்போ எல்லாம் விட்ட உடனே இப்போ அவர்கிட்ட இருக்கிறது என்ன தெரியுமா? கிறிஸ்துவை நெருங்குகிற லாபங்கள். உங்கள் வாழ்க்கையில் இந்த கால வேளையில் அந்த ப்ராஃபிட்டை பெறுங்க சிஸ்டர், அந்த ப்ராஃபிட்டை பெறுங்க பிரதர். தேவனை அறிகிற அறிவின் மேன்மையை நீங்கள் நிறைய நெருங்க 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 உங்களுக்குள்ள ஒரு பெரிய லாபம் கிடைக்கும். அந்த லாபம் என்ன தெரியுமா? உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கிற ஜெயம். தீட்டுள்ளவன் தொடுகிறதெல்லாம் தீட்டுப்பட்டிருக்கும். தேவனை நெருங்குகிறவன் தொடுகிறதெல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் தேவனை நெருங்க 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 உலகத்தின் ஆசை இச்சைகள் அது அழிந்து போக, அவைகள் விட்டே போக, அதான் அந்த விட்டு விடுதல், எண்ணுதல், எண்ணிக்கொண்டே இருத்தல், விட்டு விடுதல். அது முடிவாக விட்டு போகும்போது உங்களுக்குள்ள ஒரு லாபம் வருகிறது. அந்த லாபம் என்ன? கிறிஸ்து எனக்கு ஜீவன், கிறிஸ்து எனக்கு லாபம், கிறிஸ்துவினுடையவைகள் எனக்கு லாபம். இந்த லாபமானவைகள் எல்லாம் எனக்குள் வருகிறது, நஷ்டமானவைகள் எல்லாம் என்னை விட்டு போகிறது. முடிவிலே பவுலை போல ஜெயத்தோடு கூட சொல்ல முடியும், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஜெயமுள்ள ஓட்டத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்ததான இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் எண்ண துவங்கட்டும், எண்ணிக்கொண்டே இருக்கட்டும். அந்த விட்டு விடுகிற பகுதிக்கு அவர்கள் கடந்து வரட்டும்.
அதை முடியாம, இந்த உலக சிநேகத்தை விட முடியாம, உலக இச்சையை விட முடியாம போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல உங்க வல்லமைக்கு ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. உங்க நாமத்துல அவங்க அதை விடட்டும்ப்பா. அதை முதல்ல அவங்க கவுண்ட் பண்ணி அதை இன்னும் எண்ணிக்கொண்டே இருந்து அதை முற்றிலும் விட்டு தேவனும் அவர்களும் நீரும் அவர்களும் ஒன்றோடு ஒன்று கலந்தவர்களாக நெருங்க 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 தேவன் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். அந்த அனுபவத்தை இந்த நாளிலே கொடுக்கிறீர். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். லாபமானவைகளை, ஜெயிக்க வேண்டியவைகளை இந்த உலகத்தில் அவர்கள் பெற்றுக்கொள்ளுகிறார்கள். உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களுக்கு இந்த அனுபவத்தை தருவாராக. ஆமென்.